Puthiyathagaval பக்கத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் உலகின் மிகப்பெரிய விளையாட்டான ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் மற்றும் அதில் இந்தியாவின் பங்களிப்பையும் பார்க்க போகிறோம். உலகின் மிகப்பெரிய மற்றும் சாகசமிக்க விளையாட்டு விழா என்ன என்று கேட்டால் ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு நான்காவது ஆண்டும் மாபெரும் கொண்டாட்டமாக நடத்தப்படும் இந்த விளையாட்டுக்கள் உலகின் அனைத்து கண்டங்களில் இருந்து சுழன்று வரும் திறமையான வீரர்களை ஒன்றிணைக்கும் ஒரு மாபெரும் விழாவாகும். இன்று நம்முடன் சேர்ந்து ஒலிம்பிக் விளையாட்டின் வரலாற்றையும் அதில் இந்தியாவின் மகுடத்தில் அமைந்த சில முத்துக்களையும் காணலாம். ஒலிம்பிக் வரலாறு. ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் முதன் முதலாக கிமு எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கிரேக்கத்தின் ஒலிம்பியாவில் தொடங்கியது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த மார்பில் எழுதப்பட்ட வரலாறாகும். அனைத்து நவீன ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிரேக்கத்தின் ஏதென்ஸில் ஆரம்பித்தது. இந்த விளையாட்டு உலகின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் சிகரத்தை எட்டும் வீரர்களை ஒன்றிணைக்கும் ஒரு துரிதமான மாறியது. ஒலிம்பிக் சின்னங்கள். ஒலிம்பிக் வளையங்கள் உலகின் ஐந்து முக்கியமான கண்டங்களை சுட்டிக்காட்டுகின்றன: ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆசியா, ஐரோப்பா மற்றும் ஓஷி ஓசினியா. ஒவ்வொரு விளையாட்டு உடையும் ஒலிம்பிக் விளக்கேற்றும் ஒலிம்பிக் போட்டிக்காக மிகவும் உணர்ச்சி நிறைந்த நிகழ்வாகும். இந்த விளக்கேற்றம் ஒலிம்பியாவில் இருந்து போட்டி நடக்கும் நகரம் வரை கொண்டு செல்லப்படும். ஒலிம்பிக்கில் இந்தியாவின் சாதனைகள். இந்தியா ஒலிம்பிக் களத்தில் ஒரு நீண்ட வரலாறு கொண்ட நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆம்ஸ்டர்டாம் ஒலிம்பிக்கில் இந்தியா தனது முதல் தங்கப் பதக்கத்தை ஹாக்கியில் வென்றது. இந்த ஹாக்கி வெற்றி தொடர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வரை நீடித்தது. உலக அளவில் இந்திய ஹாக்கி அணிக்கு பெருமையை பெற்றுக் கொடுத்தது. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹெல்சின்கியில் கே டி ஜாதவ் முத்தையம் போட்டியில் இந்தியாவின் முதல் தனிப்பட்ட பதக்கத்தை வென்றார். பி டி உஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்காக மிக நெருக்கமான வெற்றி பெற்ற ஆனால் வெண்கலப் பதக்கத்தை வெல்ல ஒரு நொடியில் தவறினார். சமீபத்தில் இருபது இருபது ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக்கில் நீரஜ் சோப்ரா ஜாவ்லின் த்ரோவில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய தடகள வீரர் என பெயரெடுத்தார். இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய பெருமையை அமைந்தது. சுவாரஸ்யமான ஒலிம்பிக் உண்மைகள். ஒலிம்பிக் வரலாற்றில் பத்து வயதுடைய டிமிட்ரியஸ் லூண்டரஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு லண்டன் ஒலிம்பிக்கான போட்டிகளில் நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் நீடித்தது. இது ஒலிம்பிக் வரலாற்றில் மிக நீளமான விளையாட்டாகும். மேலும் அமெரிக்க நீச்சுதல் வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ் இருபத்தி எட்டு ஒலிம்பிக் பதக்கங்களை வென்றுள்ளார்.
முடிவுரை: ஒலிம்பிக் விளையாட்டுகள் உலகின் மிக மாபெரும் மற்றும் ஆர்வமிக்க விளையாட்டுப் போட்டியாகும். இந்தியாவின் ஒலிம்பிக்கில் பெற்ற சாதனைகள் எங்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. அடுத்த ஒலிம்பிக்கில் மேலும் பல இந்திய வீரர்கள் சிகரம் தொட்டு காட்டுவார்கள் என்பதில் எங்களுக்கு பெரும் நம்பிக்கை உள்ளது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Like செய்யவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எழுதவும். மறக்காமல் Subscribe செய்து கொள்ளவும்.